பேச அழைத்தமைக்கு மிக்க நன்றி. உணர்ச்சிமயமான தலைப்பாகவும் நான் பார்க்கிறேன். காரணம், சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட காலத்தில், தோற்றுவிக்கப்பட்ட அந்த ஆண்டில் என் தந்தை மட்டுமல்ல, என் தாத்தா கூட பிறந்திருக்கவில்லை. ஆனால் அதனுடைய நூற்றாண்டு நடக்கிற வேளையில் அதனுடைய பெருமைகளை இங்கு பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. எங்கள் ஊர் என்பது கல்பாக்கம் பக்கத்தில் இருக்கிற வாயலூர் காரத்திட்டு என்கின்ற ஒரு பகுதி. இன்றைக்கும் சரி, சில ஆண்டுகளுக்கு முன்னாலும் நான் அந்த ஊருக்கு போய் ஈசிஆர்ல போய் நம்ம கல்பாக்கம் தாண்டி அந்த புதுப்பட்டினம்னு சொல்லுவாங்க அந்த பாட்டு, அங்க போய் நின்று இறங்கணும் கேட்பாங்க. நான் ஊருக்கு போனோம்னு சொன்னோன்னா அந்த ஊருக்கு பேர் வந்து வாயலூர் காரத்திட்டுன்னு சொல்லுவாங்க. அப்ப எனக்கு தெரியாது அதுக்கு அதுல இருக்கிற அந்த பிரிவினை. போய் இறங்கணும்னு ஊர் பேரை சொன்ன உடனே வாயலூர் காரத்திட்டுன்னு இப்போ அது பெரியார் நகர்னு மாற்றிருக்காங்க. வாயலூர் காரத்திட்டுன்னு சொன்ன உடனே கேட்பாங்க, ஊரா காலனியா அப்படின்வாங்க. எனக்கு அது தெரியல. அங்க ஒரு அம்மன் கோயில் இருக்கும் அந்த ஊர், அந்த ஒரு கோயில் பக்கத்துல எங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒரு ஆட்டோக்காரர் வந்து பாப்பா அப்படின்னு. அது ஏன் அப்படி கேட்டாங்க, ஏன் அந்த ஆட்டோவை மட்டும் அனுப்பிச்சாங்கன்னு தெரியாது. அப்போ தோழர்களே, அப்படிப்பட்ட ஒரு விளிம்பு நிலையிலிருந்து வந்தோம். இன்றைக்கு வழக்கறிஞராக உங்கள் முன்னால் நிற்கிறேன் என்றால் அதுவே முதலில் இந்த சுயமரியாதை இயக்கம் கற்பித்த வாய்ப்பு. தோழர்களே, புரட்சியாளர் அம்பேத்கரும் சொன்னார், தந்தை பெரியாரும் சொன்னார், இந்திய அரசியல் என்பது இரண்டே இரண்டு மோதல்கள் தான் நடக்கும். ஒன்று, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை ஆதரிப்பவர்களும் ஒரு பக்கமும், வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை எதிர்ப்பவர்களுக்கும் இடையிலான மோதல் தான் இந்திய அரசியலாக இருக்கும் என்று தந்தை பெரியாரும் சொன்னார், புரட்சியாளர் அம்பேத்கரும் சொன்னார். அப்படி இடஒதுக்கீட்டை முன்னிலைப்படுத்தி பார்ப்பனர் அல்லாதவர்கள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் வாய்ப்பு வழங்க வேண்டும் என்பதையே ஒரு குறிக்கோளாக கொண்டு சுயமரியாதை இயக்கம் என்பது வடிவமைக்கப்பட்டது. அது காங்கிரஸ் எதிர்ப்பு, கடவுள் மறுப்பு, ஜாதி ஒழிப்பு இருந்தாலும் கூட அதனுடைய அடிப்படை நோக்கமாக இருந்தது பார்ப்பனர் அல்லாதவர்கள் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று. இன்றைக்கு அப்போது சனாதனவாதிகள் அனைவரும் தந்தை பெரியாருக்கு எதிராக இருந்தார்கள். வலதுசாரி இயக்கங்கள் எல்லாம் தந்தை பெரியாருக்கு பெரியாருக்கு எதிராக இருந்தது. ஆனால் அவருடைய நூற்றாண்டு சுயமரியாதை இயக்கம் என்கின்ற அந்த அமைப்பின் நூற்றாண்டு நடைபெறுகிற வேளையில கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து அவர்களுடைய முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரில தந்தை பெரியாரின் பிறந்த நாளை சமூக நீதி நாள் என்று அறிவித்த போது அதை ஆதரித்த கட்சிகளில் ஒன்று பாரதிய ஜனதா. பாரதிய ஜனதாவும் அதை ஆதரித்தது. எவ்வளவு ஒரு வியப்பானது யோசித்து பாருங்க தோழர்களே. எந்த தத்துவத்திற்காக பெரியார் இயக்கம் கண்டாரோ அந்த தத்துவத்தை வேற்றி பிடிப்பவர்களே தந்தை பெரியாரின் பிறந்த நாளை சமூக நீதி நாள் என்பதை அவர் ஆதரித்தார்கள். அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வியப்பானது. யூதனும் இஸ்லாமியனும் ஆதரிச்சுப்பாங்களா? நடக்காது. ஆனால் இன்றைக்கு ஆரியர்களுக்காக நடத்தப்படுகிற கட்சி தந்தை பெரியாரை ஆதரிக்கிறது என்றால் இதனுடைய வீச்சு எந்த அளவுக்கு இருந்தது என்று யோசித்து பாருங்கள் தோழர்களே. இந்த தலைப்பிலேயே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் எங்க பக்கம் தான் தீர்ப்பு வந்திருக்குன்ட்டு. சந்திரசூட்டு கிட்ட வழக்கு போன மாதிரி வழக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும் யார் பக்கம் தீர்ப்பு வருதுன்னு. சமூக நீதியின் மாட்சியே தமிழின மீட்சி என்றால் தமிழின மீட்சியே சுயமரியாதை இயக்கத்தின் மிக முக்கிய முக்கியமானது என்றால் யோசித்து பாருங்கள். கேரளாவில் போய் தந்தை பெரியார் அவர்கள் வைக்கத்தில் நடைபெற்ற கிளர்ச்சி தான் வந்து இந்தியாவில் இருக்கிற பல மாநிலங்களில் தீண்டாமைக்கு எதிராக மக்களை கிளர்ந்தெழ வைத்தது. அப்ப தமிழின மீட்சி என்பது வந்து பெரியாரையே கொஞ்சம் சுருக்கி பார்க்கிற மாதிரி இருக்கிறதா நான் நினைக்கிறேன். சமூக சமூக நீதி என்பது வெறும் தமிழினத்திற்கு மட்டுமானது அல்ல. நல்லா யோசித்து பாருங்க. ஜாதி, பாலினம், பொருளாதாரம், மொழி, இந்த அனைத்துமே தந்தை பெரியாருடைய கருத்தை பார்த்தீங்கன்னா, ஜாதி என்றால் ஜாதி ஆதிக்கத்தை எதிர்ப்பது, மொழி என்றால் ஒற்றை மொழி ஆதிக்கத்தை எதிர்ப்பது, பொருளாதாரம் என்றால் முதலாளித்துவ முதலாளித்துவ சுரண்டலை எதிர்ப்பது, பாலினம் என்றால் ஆணாதிக்கத்தை எதிர்ப்பது. இதுதான் சுயமரியாதை இயக்கத்தின் அடிப்படை. அந்த அடிப்படையில் பார்த்தோம் என்றால் தோழர்களே, வர்ணாசிரமத்தை சனாதனத்தை ஆதரிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படை கோட்பாடோடு நடத்தப்படுகிற ஆர் எஸ் எஸ் கூட ஒவ்வொரு ஆண்டும் அவர்களுடைய விஜயதசமி அந்த மாநாடு நடத்துவார்கள், அவர்களுடைய வருடாந்திர மாநாடு. அதில் பேசுகிற அந்த ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் எப்போதுமே இடஒதுக்கீட்டை குறிப்பிடாமல் பேச மாட்டார். இடஒதுக்கீட்டை ஆதரித்து தான் அவர் பேசுவார். சில நேரங்கள் அது குறிப்பிட்ட காலம் இருக்கலாம் என்று பேசுவார். ஆனால் எப்போதுமே தந்தை பெரியார் முன்னெடுத்த அந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் என்பது இந்திய அரசியலின் மைய புள்ளியாக இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது என்றால் அந்த சமூக நீதி தத்துவத்தை நீர்பூத்த நெருப்பாக இன்றைக்கும் வைத்திருப்பது இந்த சுயமரியாதை இயக்கம். தொடர்ந்து சமீபத்தில் ஒரு திரைப்படம் வந்தது. இந்த ஆண்டில் வந்த திரைப்படங்களிலே மொத்தம் நூத்தி அறுபத்தி நாலு திரைப்படங்கள்ல எட்டு திரைப்படங்கள் மட்டும்தான் வெற்றி பெற்றதா திரைத்துறையிலிருந்து ஒரு கணக்கு சொல்றாங்க. நூத்தி அறுபத்தி நாலு திரைப்படத்துல எட்டு படம் தான் வெற்றி பெற்றது. அதில் மிக முக்கியமாக அதிக வசூலை ஈட்டி இருக்கிற ஒரு திரைப்படம் என்பது அமரன் என்கிற ஒரு திரைப்படம்.
எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, சிலர் பார்த்திருக்கலாம். அந்த திரைப்படம் என்பது முகுந்த் வரதராஜன் என்கின்ற ஒரு இராணுவ அதிகாரியின் வாழ்க்கை வரலாற்றை முன்மாதிரியாக வைத்து அதை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம். அது எல்லாருக்கும் தெரியும். அந்த செய்திகள் வந்து நீங்க தெரிஞ்சுட்டு பாருங்கள். நம்ம திராவிடர் கழக நிகழ்ச்சிகளில் பெரும்பாலும் ஒரு நிக ஒரு ஒரு சம்பவத்தை நாம் குறிப்பிட்டு பேசுவோம். இந்திரா காந்தி அவர்கள் காங்கிரஸ் தலைவராக இருந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரசுக்கு யாரை தலைவராக நியமிப்பது என்று பெயர் பட்டியல் அவர்கள் ஆலோசித்த போது தமிழ்நாட்டில் பார்ப்பனர்களை தலைவர்களாக நியமிக்க முடியாது, அது எப்படி நியமிக்க முடியும் என்று இந்திரா காந்தி கேட்டதாக ஒரு செய்தி உண்டு. அதை நாம் நிகழ்ச்சிகளில் சொல்லுவோம். இந்த சம்பவம் நடந்து ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு. இன்றைக்கு ஒரு திரைப்படம் வருது. கிட்டத்தட்ட அந்த திரைப்படம் கூட ஒரு பார்ப்பனர் முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கை வரலாறை அடிப்படையாக கொண்டதுதான். அப்படி இருந்தும் கூட இன்றைக்கு பார்ப்பனர்கள் மிகப்பெரிய அளவில் அது ஒரு சர்ச்சையாக்கினார்கள். ஏன் அவரை பிராமணராக காட்டவில்லை படத்துல? அது பிராமணராக காட்டாம போனதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நடிகை கஸ்தூரி, காயத்ரி போன்ற பல இந்துத்துவ வலதுசாரி ஆதரவாளர்கள்லாம் வெளிப்படையாக கண்டனம் தெரிவித்தாங்க. அப்ப இது எதனால நடந்தது? நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னா இந்திரா காந்தி கேட்டாங்க பார்ப்பனரை தமிழ்நாட்டில் தலைவராக போட முடியாது. ஆனால் இத்தனை ஆண்டுகள் கழித்தும் கூட பார்ப்பனரை திரைப்படத்தில் கதாநாயகனாக காட்டினால் இங்கு செல்லுபடியாகாது, வியாபாரமாகாது என்கின்ற ஒரு நிலை இருக்கிறது என்றால் அந்த பார்ப்பனர்களின் கொட்டத்தை முடுக்கி பார்ப்பனர் எதிர்ப்பை தமிழ்நாட்டின் மரபணுவில் இயல்பாகவே உயிர்ப்போடு வைத்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இந்த சுயமரியாதை. சுயமரியாதை இயக்கம் என்பது தோழர்களே இந்த மண்ணின் மிக வலிமையான ஒரு கருத்தியல் தளத்தில் இருக்கிறது. அரசியல் தளத்துல கூட அதிமுக ஜெயிக்கும், திமுக ஜெயிக்கும், இன்னைக்கு இப்ப கூட ஒரு நாலு பிஜேபி காரங்க ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் சமூக தளத்தில் இயல்பாகவே ஒரு இந்துத்துவ எதிர்ப்பு என்பது இந்த மக்களுக்கு உண்டு. அதற்கு காரணம் தொடர்புல இந்தியாவிலே எத்தனை மாநிலங்கள் இருந்தாலும் மூன்று மாநிலங்கள் தான் இந்திய ஆட்சியாளர்களுக்கு எப்போதும் அச்சுறுத்தலை கொடுக்கிற மாநிலம். அந்த மூன்று மாநிலத்தில் உருவாகிற கருத்து தான் இந்திய தேசியத்தை சிதைத்து விடுமோ என்று அவர்கள் எப்போதும் அஞ்சுவார்கள். இந்திய தேசியம் என்பது இந்து தேசியம், இந்து தேசியம் என்பது பார்ப்பன தேசியம். அதற்கு ஆபத்து விளைவிக்கக்கூடியதாக இந்தியாவில் கருதுகிறது மூன்று மாநிலம். ஒன்று பஞ்சாப், ஒன்று காஷ்மீர், இன்னொன்று தமிழ்நாடு. காரணம், பஞ்சாபில் தான் பிரிவினைவாத கோஷமாக காலிஸ்தான் முழக்கம் இருக்கிறது, காஷ்மீரில் ஆசாத் காஷ்மீர் இருக்கிறது, தமிழ்நாட்டில் தமிழ்நாடு தமிழருக்கே, தமிழ்நாடு தனிநாடு என்கின்ற முழக்கம் எழுப்பப்பட்டது.
அந்த முழக்கத்தை எழுப்பியது வரலாற்றிலேயே தோழர்களை நினைத்து பாருங்கள். இந்த நூறு ஆண்டுகளில் தமிழ் தேசியம் பேசுகிற எவனும் தனி தமிழ்நாடு என்று உச்சரித்ததே இல்லை. இன்றைக்கும் தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் தனித்தமிழ்நாடு என்று அவர் கேட்டதே இல்லை. இன்றைக்கு நூறு ஆண்டுகள் நினைத்து பார்க்கிறேன், தமிழனுக்கு என்று ஒரு நாடு கேட்டது இந்த சுயமரியாதை இயக்கம் தான். அதனுடைய பரிணாம வளர்ச்சியாக வந்த திராவிட இயக்கம் தான். அது வேறு யாரும் கேட்கவில்லை. நிச்சயம் ஐயா மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுவார், நூறாவது ஆண்டு சுதந்திர தினத்தை இந்தியா கொண்டாடுகிற நேரத்திலே இந்த நிலப்பரப்போடு அவர்கள் கொண்டாட மாட்டார்கள், நிச்சயம் இந்த தேசம் பிளவுபடும் என்று. அது பிரிவினைவாதம் அல்ல, இந்துத்துவத்திற்கு எதிர்வினைவாதம். தோழர்களே, நூறாண்டு காலத்தில் மிகப்பெரிய மாட்சி, மாட்சி என்பது பெரியவங்களுக்கு தெரியும், இளைஞர்களுக்காக சொல்றோம். மாட்சி என்பது மாண்பு, மாட்சி என்பது பெருமை, மாட்சி என்பது உயர்வானது என்று பொருள். சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு பங்களிப்பில் மிஞ்சி நிற்பது சமூக நீதி. அதனால்தான் இன்றைக்கு பார்ப்பனர்கள் கூட நேரடியாக அவர்களால் வர முடியாமல் திரௌபதி முர்மு என்கின்ற ஒரு எஸ்சி சமூகத்தை சேர்ந்தவரை ஜனாதிபதியாகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மோடி அவர்களை பிரதமராக வைத்திருக்கிறார்கள். அவர்களிடத்தில் கூட பிராமணர்களை அடையாளமாக காட்ட முடியாத அளவுக்கு அவர்களை நாம் மிரட்டி வைத்திருக்கிறோம். அதுவே இந்த சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு பங்களிப்பு என்று முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.